நாட்டுல எங்க பார்த்தாலும் எல்லா தனியார் மருத்துவமனைகளிலும் நோயாளிகளின் கூட்டம் அலை மோதுது. நம்ம எல்லாருமே யோசிச்சிருப்போம், எப்படிடா நம்மளை சுத்தி இவ்ளோ ஹாஸ்பிடல் வந்துச்சு அப்படின்னு. இதுக்கான காரணம் பற்றி பிரபல டாக்டர் ஒருவர் சொன்னது வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறையினர் நிறைய சம்பாதிக்கிறாங்க. அதில பாதி பணத்தை ஹோட்டல்களுக்கு குடும்பம் குடும்பமாக போய் வித்தியாசமான உணவுகளை சாப்பிட செலவழிக்கிறாங்க. Unlimited barbeque, unlimited meals, combo offer அப்படின்னு விதவிதமாக அளவுக்கு மீறி கண்ட நேரத்துலையும் சாப்பிட்றாங்க. போதாக்குறைக்கு மிட் நைட் பிரியாணி, விடியற்காலை அசைவ விருந்து, மத்திய நேர கடா விருந்து, மகாராஜா விருந்து அப்படின்னு பல வகை ஹோட்டல் இங்கே இருக்கு. அதனால வயிறு கெட்டு போகுது. வயிறு கெட்டா எல்லா நோய்களுக்கும் அதுதான் ரிப்பனை வெட்டி விழா எடுக்கும். அப்புறம் என்ன, விதவிதமான ஸ்கேன் டெஸ்ட்டுகளை எடுக்க வச்சு பயத்தை காட்டி மீதி பாதி பணத்தை நாங்கள் அவங்க கிட்ட இருந்து வாங்கிடுவோம். அவ்வளோதானே. ஒரு ஹாஸ்பிட்டல் என்பது பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ எல்லாமே பிஸ்னஸ் தான். இதுக்கு மருத்துவமனையை குறை சொல்றதா, இல்லை மருத்துவத்துறையை குறை சொல்றதா, இல்லை அரசாங்கத்தை குறை சொல்றதா, இல்லை மக்களை தான் குறை சொல்ல முடியுமா? எல்லா இடத்துலும் பிரச்சனை இருக்கு. வெளிநாடுகள்லாம் பிரைவேட் ஹாஸ்பிட்டலை விட பல மடங்கு அரசு மருத்துவமனைகளில் எல்லா வசதிகளுமே இருக்கும். ஆனால் நம்ம நாட்டில் இதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் தான் இருக்கு. இது சரி செய்வது மிகப்பெரிய விஷயம். அப்போ என்ன பண்ணலாம் யோசிச்சு பார்த்தா, சாப்பாடை வீட்டில் சமைச்சு சாப்பிட்ட வரைக்கும் ஊரில் எவ்வளோ ஹாஸ்பிட்டல்கள் இருந்துச்சுன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். 4-5 கிளினிக்குகளும் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் ஏக்கர் கணக்கில் பிரம்மாண்டமான ஹாஸ்பிட்டல்கள். ஐசி யூனிட்டில் அட்மிட் ஆனால் லட்சங்களில் ஃபீஸ். ஒரு நாளைக்கு ரூபாய் 50,000 முதல் 1,00,000 ரூபாய் வரை. சொந்த வீடும் நகைகளும் நோயாளிக்கு இருந்தால் அது பணமாக மாறி எங்கள் கைகளுக்கு வந்துடும். அவங்க இன்சூரன்ஸ் வச்சிருந்தா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டாட்டம் தான். சரி, இதுக்கு என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான். தயவு பண்ணி வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. நம்ம தமிழ் பாரம்பரிய ஆரோக்கிய காய்கறிகள், பழங்கள், உணவுகள் அதை மட்டுமே சாப்பிடுங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல என்ன விளைகிறதோ அதை வாங்கி சாப்பிடுங்க. நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிடும்போது அதில் கலர் பவுடர் எதுவும் போட மாட்டோம், அஜினமோட்டோ எதுவும் போட மாட்டோம், தேவையில்லாத எதையுமே நம்ம போட மாட்டோம். அளவாகவும் சாப்பிடுவோம், ஆரோக்கியமாகவும் சாப்பிடுவோம், சந்தோஷமாக இருக்கணும். என்னைக்கோ ஒரு நாள் குடும்பத்தோட வெளியே போகிறோமா, மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஹோட்டலில் போய் ஆசைப்பட்டு சாப்பிட்றோமா, ஏன்னா எவ்வளோ பெரிய ஹோட்டலாக இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு சுத்தம் சுகாதாரம் கண்டிப்பாக அங்கே இருக்காது. எப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, உணவே மருந்து என்று சொல்லி முடித்தார் அந்த டாக்டர். உண்மைதாங்க. நமக்கு என்னதான் 32 பற்கள் இருந்தாலும் ஒரு நாக்கை கட்டுப்படுத்த முடியறதில்லை பார்த்தீங்களா? திருமூலர் ரொம்ப அற்புதமாக சொல்லுவார் ஒரு பாடல்ல, உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. அதாவது உடல் அழிந்து விட்டால் உயிரும் உடலை விட்டு நீங்கிவிடும். பின் உயிருக்கு உற்ற துணையான மெய்ஞானமாகிய பரம்பொருளை சேர முடியாது. அதனால் உடம்பை பாதுகாக்கும் வழிகளை அறிந்து உடம்பை காப்பாற்றி வளர்த்து அதன் மூலம் உயிரையும் வளர்த்தேன் என்பதுதான் இந்த பாடலுடைய பொருள். உடம்பை வளர்ப்போம், உயிர் வளர்ப்போம். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.